நல்ல எதிர்காலத்தை பார்க்குறீங்களா? சுகமானதை பார்க்குறீங்களா? ஆரோக்கியமானதை பார்க்குறீங்களா? அவருடைய மனதில் வைத்திருக்கிற கனவை நீங்க காண்கிறீங்களா? கர்த்தர் சொல்றார், என் வார்த்தை தீவிரமாக நிறைவேற்றுவேன். 2 கொரிந்தியர் 4:13 சொல்லுகிறார், விசுவாசித்தேன் ஆகையால் பேச எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறபடினால் விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று விசுவாசிக்கிறீங்களா? என்ன விசுவாசிக்கிறீங்க? நிறைய விசுவாசிக்கிறேன்னு சொல்லக்கூடாது, ஸ்பெசிபிக் பண்ணணும். எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை மனசுல வைக்கிறவன் டெஸ்டினி அடைவான்னு சொல்லலை. எதை விரும்புகிறானோ அதை பேசுகிறவன் மட்டும்தான் விசுவாசிக்கிறான்னு அர்த்தம். நீங்க ஒரு காரியத்தை பேசவில்லை என்றால் அதை நீங்க விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயிலே முக்கியம். நீங்க உன்னை வாயை திறந்து பேசலை, நான் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நான் நாளைக்கு இருக்க மாட்டேன், சிறப்பா இருப்பேன் அப்படி சொன்னீங்கன்னா அது விசுவாசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆதியாகமத்தில் ஒரு பிரின்சிபல் இருக்கு. தேவன் மனதில் ஒன்றை பார்க்கிறார், அதை பேசுகிறார், அதை நல்லதென்று காண்கிறார், அப்புறம் அதற்கு பேரிடுகிறார். பார்க்கலையா? வாசிங்க ஆதியாகமம் 1:3. தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லதென்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பேரிட்டார். வரிசையா பாருங்க, உன்னை பார்க்கிறார், அப்புறம் பேசுறார், அதை காண்கிறார், பெயரிடுகிறார். இந்த வருஷம் எப்படி இருக்கும்? என்னத்தான் இருக்க போகுது, பேரிட்டீங்க அப்படித்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? சிறப்பா இருப்போம், சம்பூர்ணமா இருப்போம், சுகமா இருப்போம். அப்படின்னா பெயரிடுகிறீர்கள். என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அதை பேசாதீங்க. என்ன நடக்கணும்னு இருக்கீங்க அதை பேசுங்க. ஏதாச்சும் பாருங்க, எப்படின்னா பிறப்பீங்க? நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்ய இருப்பேன், நீடித்த நாட்களால் கர்த்தர் என்னை திருப்தியாக்குவார், நான் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், போகிலும். அதை பாருங்க. சில நேரத்தில் விரும்ப விரக்தி அடையில விரக்தியில பேசுறோம். ஆமா, வாழ்ந்த எண்ணத்தை கண்டோம். அதை நீங்க விரும்புறீங்களா? ஒரு முளை கயிறு இருக்காது, அதை வச்சு என்ன நீங்க சுருக்கு போட முடியாது. ஒரு 5-6 முளை இருந்தால் தான் உங்களுக்கு வசதியா இருக்கும். வாழணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ அதை பேசுங்க. தன்னுடைய சாயல்படி தன் ரூபத்தின்படி கர்த்தர் மனுஷனை படைச்சார். எல்லா மிருகங்களையும் கொண்டு வந்து பேரிட சொல்றார். அவன் என்ன பேரிட்டானோ அதுதான் இன்னைக்கும் பேரா இருக்கிறது. சில நேரத்தில் பிள்ளைகளை பற்றி நம்ம பேரிடுறோம், முட்டா பயலைங்கிறோம், உருப்படியா நீனுங்கிறோம், பேரிடுகிறோம். அதுதான் பிள்ளைகிட்ட விரும்புகிறோமா? விரும்பாததை பேசாதீர்கள். பேசின எல்லா நெகட்டிவான காரியங்களையும் பிசாசிட்ட அனுப்பிடுங்க. அவன்கிட்ட இருந்து வந்துச்சு, நீனே வச்சுக்கோ. என் பிள்ளைகளை குறித்து என் குடும்பத்தை குறித்து பேசின எல்லா காரியங்களையும் கேன்சல் பண்ணுங்க. விரும்புகிறத மட்டும் பேசுங்க. அப்புறம் நல்ல வாழ்க்கையை நீங்க பேரிடுவீர்கள். எரேமியா 1:12 கர்த்தர் கேட்கிறாரு, போடுப்பா. எரேமியா 1:11. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், எரேமியாவே நீ என்னத்தை காண்கிறாய் என்று கேட்டார். வாதுமை மரத்தின் கிளையை காண்கிறேன் என்றேன். அப்போது கர்த்தர் நீ கண்டது சரியே, என் வார்த்தையை தீவிரமாக நிறைவேற்றுவேன். கர்த்தர் நீ சொல்றாரு, என்னையா பார்க்கிறேன்னு கேட்கிறாரு. என்ன பார்க்கிறேன்? எப்ப முடிப்பாருன்னு பார்க்கிறேன். என்னத்தை பார்க்குறீங்க? நல்ல எதிர்காலத்தை பார்க்குறீங்களா? சுகமானதை பார்க்குறீங்களா? ஆரோக்கியமானதை பார்க்குறீங்களா? அவருடைய மனதில் வைத்திருக்கிற கனவை நீங்க காண்கிறீங்களா? கர்த்தர் சொல்றார், என் வார்த்தை தீவிரமாக நிறைவேற்றுவேன். நீங்க நாம் கர்த்தர் நமக்காக தான் காத்திருக்கிறாருங்க. நாம் கர்த்தர் காத்திருக்கலைங்க. இவன் எப்ப நாம் பார்க்கறத இவன் பார்ப்பான், நாம் பேசுகிறத இவன் பேசுவான்னு கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். நீ பார்த்தது சரி, என் வார்த்தை தீவிரமாக நிறைவேற்றுவார். நாம் என்ன பேசுகிறோம் தேவ தூதர்கள் காத்திருக்காங்க தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யக்கூடிய பலத்த சௌரியவான்களே அவரை துதியுங்கள். தேவதூதர்கள் காத்திருக்காங்க. ஏதாச்சும் நல்லது பேச மாட்டானா, நிறைய பேச மாட்டானா, அதை போய் செஞ்சுட்டு வந்துடலாமா அப்படின்னு இருக்கா? நம்ம ஒன்றும் பேச மாட்டோம். சனியனே, முட்டாளே. நல்லதை பேசுங்க. பிள்ளைகளை குறித்து நல்ல காரியங்களை பாருங்க. எல்லாரும் மாற்றிக்கொள்கிறதுல இருக்கிறோம். இது வரைக்கும் அது சரி பண்ணுவோம், மாற்றுவோம்.